ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர், ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது தம்பி உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர். நீங்கெல்லாம் என்ன அமைச்சர்? மங்கினி அமைச்சர்களா? ஏன் ஏன் ஆத்தா அக்கா தகுதியை பார்க்க நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தை, இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, தமிழ் பெருங்கடல் பேரின மக்கள் கூடிய கூட்டத்தில் ஒருவனுக்கு கூடவா முதலமைச்சராக தகுதி இல்லை? இல்லை. கருணாநிதி மகனே இருக்கட்டும், ஆனால் துணை முதல்வராக கூடவா இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஒருத்தனுக்கும் வாய்ப்பில்லை? இத்தனை பெரிய கூட்டத்தில், இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத துணை முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலே தான் இருக்கிறாரா? ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர், ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது தம்பி உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர். நீங்கெல்லாம் என்ன அமைச்சர்? மங்கினி அமைச்சர்களா? என்ன அமைச்சர்கள்? இந்த நாட்டில் தாண்டா சாராயம் சாராயம் விற்கிற அமைச்சரை கொடுத்ததற்கு சாதி பெருமைப்படுவது இந்த நாட்டில தாண்டா. சாராய எங்க சாதிக்கு எங்க சாதிக்கு அமைச்சர் என்ன அமைச்சர்? சாராயம் விற்று சாகடிக்கிற அமைச்சர். இது இது ஒரு கூட்டம், இது ஒரு கொடுமை. ஆனா பெருமை பேசிட்டு அலையிறது. நீ ஜாதி பெருமை மத பெருமை பேசியே செத்து போன. உன்னை புதைக்கவாது சுடுகாடு வச்சிருக்கியா? இப்ப அதையும் தனியாருக்கு கொடுக்க போறேன். இப்ப பணத்தை வச்சுக்கிட்டு பணத்தை கேட்ப, நீ அல்லாடுவ. நீ காசு கொடுத்தா தான் புதைக்க விடுவான் தம்பி. தம்பி சிரிக்காத, அதுக்கு நான் தான் சண்டை போடணும். உன் பணத்தை புதைக்க ஏய் விடுறா, சுடுகாட்டையாவது விடுறா, நான் தான் சண்டை போடணும். நீ என்ன பண்ணுவ? ஓட்ட அவனுக்கு போட்டு ரோட்ல என்னைய போட்டுருவ. நான் வந்து நெஞ்சு வெடிக்க வேர்க்க வேர்க்க ஐயோ அப்படின்னு நான் உனக்கு சத்து கத்திக்கிட்டு கிடப்பேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கத்தல, பதினஞ்சு ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருக்கேன். காதுல வந்து சேரல. இப்ப இப்ப கொஞ்சம் சேருது. எங்க சேருது? இந்த பாரு பிதுங்கி நிக்கிறான் பாரு, இவன் காதுல விழுகுது. அப்ப என்ன பண்ணணும்? சமத்துவ சமூகம் படைக்கணும்னா இதை விட்டால் வேறு வழி கிடையாது. நாங்க படையாச்சியா வன்னியரா எண்ணீர் ரெண்டு கோடியா அதுக்கு தக்கன கொடுத்துரு. இதுல யாராவது நாங்க கேட்டா எங்களை நீங்க கேளு. நீங்க முக்குளத்தோரா எண்ணிக்கை கொடுத்துரு, கோனாரா எண்ணிக்கைக்கேற்ப கொடுத்துரு, நாடாரா கொடுத்துரு, உடையாரா கொடுத்துரு, முத்தரையரா கொடுத்துரு, வேற யார் இருக்கா என்னென்ன எல்லாருக்கும் கொடுத்துரு, மண்ணின் பிள்ளைகள் எல்லாருக்கும் கொடுத்துரு, நாங்க கேட்கல. அதை போலவே பிற மாநிலங்களில் வாழ்கிற எம்மின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துரு.
புரியுதா தம்பி? எல்லாரும் ஒரு லட்டை உருட்டி ஆளாளுக்கு ஒரு லட்டு எடுத்துட்டு போயிட்டியே. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் எடுத்துட்டு போயிட்டீங்க. ஆனா நாங்க பேரன்பும் பெருந்தன்மையும் கொண்ட ஒரு இனத்தின் மக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்கள். அதனால எங்களை இழிச்சவா பைய, கேனப்பைய, ஈனப்பையன் நினைச்சுக்கிட்டு அவன் அவன் லட்டை அவன் வீட்டுல பத்திரமா வச்சுட்டு என் லட்டை எல்லாரும் நொறுக்கி திங்கலாம்னா நான் பிச்சு எடுத்தறிஞ்சிருவேன் பாத்துக்க. அது வேற, அதெல்லாம் வேற, அதெல்லாம் என் முன்னோர்கள் செஞ்சிருக்கலாம். அந்த பேரன்பும் பெருந்தன்மையும் எங்களுக்கு இருக்கு. ஆனால் ஏமாந்து போறதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான். எங்க தாத்தா பட்டுக்கோட்டை எங்களுக்கு சொன்னது. நாங்க வயிறு பசிச்சிருக்கோம், விடுறதா இல்ல. நீ மரியாதையா தந்துடணும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடு என்று சொல்வது தமிழ் தேசியம். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுப்பது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? புரியுதா? ஏன் எடுக்காது? எடுத்தால் அந்த கட்டுச்சோறு, ஊசின கட்டுச்சோறு வெளியில வந்துடும். அது எப்படி தெரிஞ்சிடும்? தமிழ் சமூக மக்களினுடைய உரிமையை எவ்வளவு காலம் அவர்கள் ஏப்பம் விட்டிருக்கிறார்கள், திண்டு ஆட்டையை போட்டிருக்கார்கள் என்று தெரிஞ்சிடும். எடுக்க மாட்டார்கள். கேட்டால் அது மத்திய அரசு எடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி. இவர்கள் தான் மாநில உரிமை பேசியவர்கள், மாநில தன்னாட்சி பேசியவர்கள். இவர்கள் தான் சாதி வாரி எடுக்க சொல்ல அது மத்திய அரசு எடுக்கணுமா தள்ளி விட்டுருவான், சாட்டி விட்டுருவான். ஆனால் பீகார்ல நிதிஷ்குமார் யாரை கட்டெடுத்தாரு? அவர் பெரியார பேசல, அவர் சமூக நீதி பேசல, ஆனால் எடுத்தார். இப்ப தெலுங்கானாவில எடுத்துக்கிட்டு இருக்கான், தெலுங்கானால எடுத்துக்கிட்டு இருக்கார். அங்க பெரியார் பேசல, அங்க அண்ணல் அம்பேத்கர் அவங்க பேசல, அங்க சமூக நீதி சமூக நீதி நாங்க சமூக நீதியின் காவலர்கள் என்று பேசல, அவ எடுக்கிறான். இது சாட்டி விடுறது, அடுத்த மேல பழிய போட்டு தப்பிச்சு போடுறது. இது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைன்னு பேச ஆளுநர் கையெழுத்து போட மாட்டாருங்கிறது. அவர் போட மாட்டாருன்னு தெரிஞ்சுதான் நீ அனுப்புற. அவன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க அனுமதிக்க மாட்டான் என்று தெரிந்துதான் நீ சொல்ற. ஏன்? சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் சமூக நீதிக்கும் நேர் எதிரான கோட்பாடு கொண்டது பிஜேபி. காங்கிரஸ் அதேதான். இப்போது அருமை சகோதரர் ராகுல் காந்தி, நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். ஏன்னா நேத்தங்கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேதான் அவர் நாட்டை ஆள வரணும். இந்த நாடு விடுதலை ஆவதற்கு முன்பு இருந்த அந்த கட்சி இருக்கு. அந்த கட்சியை இந்திய நியமனம் தொடங்கல, வெள்ளக்கார.
காந்தி சுதந்திரத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சியை கலைச்சு விட்டுருந்தாரு. ஏன்னா காங்கிரஸ் கொடிக்கும் தேசிய கொடிக்கும் வித்தியாசம் இல்லாம தெரியுதியா? அதனால மக்கள் மதிமறந்து இவன் உனக்கே ஓட்ட போட்டுருவான், அதை கலைச்சு விடுனாரு. அவன் கவனமா கலைக்காம பிடிச்சுக்கிட்டான். இன்னைக்கு நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் நாட்டுக்கு வாங்கி சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். நாட்டுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? சோனியா காந்தி வீட்டுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க? இப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்ப பேசுறாப்ல. ஏன்னா இவ்வளவு நாள் கோமாலே தூங்கிட்டாங்க. ஒரு குடிசையில போய் ஒரு குடிசையில போய் ராகுல் காந்தி உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டாரு. எவ்வளவு பெரிய தலைவர், குடிசையில போய் உட்கார்ந்து இருந்தார், எவ்வளவு பெரிய தலைவர். ஒரே ஒருத்தன் தான் கேட்டேன், ஒரு நிமிஷம் உட்கார்ந்து எந்திரிச்சதுக்கே பெரிய தலைவருங்கிறியடா, பிறந்ததுல இருந்து அந்த குடிசையில தாண்டா வாழ்றோம் நாங்க, எம்பிட்டு பெரிய தலைவரா, என்னது எம்பிட்டு பெரிய தலைவர் பாருங்க. இப்ப நம்ம ஐயாட்ட கேளுங்களேன், ஐயா ஸ்டாலின்ட்ட, ஐயா உதயநிதி ஐயாட்ட கேளுங்களேன், மத்திய அரசு தான் எடுக்கணும். நிதிஷ்குமார் எடுத்தார, அது செல்லல. செல்லல ஏன்னா நீதிமன்றம் தடுக்குது. ஏன் தடுக்குதுன்னா அவன் ஐம்பது விழுக்காடு தான் வரையறை கொடுத்துருக்கான் மார்ஜின். இவர் ஐம்பத்தஞ்சு கொடுத்துட்டாரு, எடுத்துட்டாரு, அது கொடுத்துட்டாரு. நமக்கு அப்படி இல்லை. ஏனென்றால் இங்க ஒரு படம் வச்சு பூ போட்டேன் பாருங்க, இவர் யாருன்னு தெரியுதா? இவர்தான் இட பங்கீட்டின் நாயகன். இவன் தான் பெரியார் மாதிரி இருப்பாரு. இவர் பெரியார் இல்ல, இவர் தமிழ் இனத்தின் பெரியார். இவர் உண்மையிலேயே நம்முடைய தாத்தா ஆனமுத்து என்கிற பெருந்தகை. அந்த ஒற்றை மகனின் போராட்டம், புரட்சிகர போராட்டம், உழைப்பின் பயன்தான் நாம் எல்லோரும் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிற இடப்பகிர்வு பங்கீடு என்பதை மான தமிழ் மக்கள் மறக்கக்கூடாது. விளங்குதா? இந்த மகன் போராடி மண்டல் கமிஷன் எல்லாரும் படிப்பீங்க, அந்த மண்டல் குழு அவர் தலைமையில் ஒரு குழுவை அமைக்க வைத்தவனே நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள் தான். அன்றைக்கு அவர் போராடிய போராட்டத்தின் விளைவாக அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பெற்று அதை ஒரு சட்ட வரைவை ஏற்படுத்தி பாதுகாப்பை உருவாக்கியது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு. அதுல எந்த நீதிமன்றமும் தலையிட முடியாது. இது ஆட்சியாளர்களுக்கு நல்லா தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இவர்கள் ஏன் இவ்வளவு ஆண்டுகளாக பெரியாரை பேசி, அண்ணாவை பேசி, சமூக நீதி பேசிய இந்த பெருமக்கள் இவ்வளவு காலமாக சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இருக்காம எடுக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? ஒரே ஒரு கேள்வி என் உடன் பிறந்தார்களுக்கு முன்பு நான் கேட்கிறேன். ஒரே ஒரு கேள்வி. அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தது யார்?
எந்த அரசு? மாநில அரசு. மாநில அரசு இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது யார்? மாநில அரசு. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது யார்? மாநில அரசு. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு, மூணு விழுக்காடு, மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு இடப்பங்கீடு கொடுக்கிற உரிமையும் அதிகாரம் இருக்கிற நீ சாதி வாரி கணக்கு எடுக்கிற அதிகாரம் உனக்கு இல்லையா? இதுக்கு பதில் இருக்கா? கொடுக்கிற அதிகாரம் இருக்கு, அதை எண்ணி கொடுக்கிற அதிகாரம் மட்டும் எனக்கு இல்லைன்னு சொன்னா இதை யாராவது அறிவார்ந்த ஒரு மகன் மகள் ஏற்பாளா? எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு. இந்த கேள்வியை நீ எழுப்புனா பதில் யாராவது சொல்லுவாங்களா? இல்ல. இது எப்படிப்பட்ட கொடுமை பார்த்துக்க, எப்படிப்பட்ட நிலைமை பார்த்துக்க. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு இவர்கள் எடுப்பார்கள் என்று நினைக்கிற பின் இங்க பாரு, உன்னை எந்த அளவுக்கு மதிச்சு வச்சிருக்கான் பாத்துக்க. நீ ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு, வந்த பிறகு தகுதி உள்ளவர்களுக்கு. ஏன் ஏன் ஆத்தா அக்கா தகுதி பார்க்க நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த கேள்வியை எவன் கேட்கிறானோ அவன் தாண்டா மான தமிழச்சி மாறல பால் குடிச்சவனா இருக்க முடியும். ஏ எங்க ஆத்தாவுக்கு தகுதி இருக்காளன்னு கேட்க நீ யாரா? அதை கேட்கல, அதை கேட்கல. என் தங்கச்சிக்கு ஆயிரம், என் தம்பிக்கு தமிழ் மகன் ஆயிரம், இவனுக்கு புரட்சி பெண் ஆயிரம். யாரு கேட்டது?